ரொம்ப அருமையாக பேசிருக்குமா. சங்கரநாராயணன் வருகிறார் தொழிலுக்கு.
பெருந்தலைவர் அவர்கள் எதிர்காலத்திலே பொதிகையிலே இப்படி ஒரு பட்டிமன்றம் நடக்கும் என்று தெரிந்தோ என்னவோ அவரே ஒரு விடையை அன்றைக்கு அந்த அரங்கத்திலே சொன்னார். மாணவர்களே, உங்களை கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி இத்தனை பெரிய கல்வி வல்லுநர்களாக ஏன் ஆக்குகிறோம் தெரியுமா? ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திலும் கல்விக்காக ஒதுக்கப்படுகின்ற தொகையை இரண்டு இரண்டு பங்காக வளர்த்து கொண்டே செல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்கள் இந்த நாட்டை தொழில்மயமாக்குவீர்கள் என்கின்ற நம்பிக்கையினால். இது பெருந்தலைவர் அவர்கள் சொன்ன செய்தி. நேரடியாக கேட்டுக்கொண்டிருந்த ஐவிட்னஸ் நான். நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், அதற்கு தேவையான கனரக எந்திரங்கள் வெளிநாட்டிலே இருந்து, சோவியத் ரஷ்யாவிலே இருந்து வர வேண்டும். சென்னை துறைமுகத்திற்கு வந்து அங்கிருந்து சாலை வழியாக நெய்வேலிக்கு வந்து சேர வேண்டும். ஆனால் ஒரு சில ஆண்டுகளாக அது செயல்படாமலே கிடப்பிலே போட்டு விட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவு பெரிய கனமான எந்திரங்களை சுமந்து வருகிற அளவிற்கு சாலைகள் வலுவானதாக இல்லை, பாலங்கள் வலுவானதாக இல்லை. ஒரு வருஷம் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. பெருந்தலைவர் அவர்கள் அத்தனை பேரையும் அழைத்தார், இளம் பொறியாளர்களை அழைத்தார். உங்களுடைய திறமை உங்களுக்கு தெரியவில்லை, உங்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஆற்றல் ஒளிந்து கிடக்கிறது, தயவு செய்து அதை இந்த நாட்டுக்காக பயன்படுத்துங்கள். உடனடியாக போர்க்கால நடவடிக்கையிலே செயல்படுங்கள், பாதைகளை அகலமாக்குங்கள், பாலங்களை பலப்படுத்துங்கள், எப்படியாவது நெய்வேலிக்கு அந்த எந்திரங்கள் வர வேண்டும், இல்லை என்றால் அண்டை மாநிலத்துக்கு அந்த பயன் போய்விடும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் பொறியாளர்கள் ஒரு சில மாதங்களிலேயே பாதையை விரிவுபடுத்தினார்கள், பாலங்களை பலப்படுத்தினார்கள். நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு அந்த கனரக எந்திரங்கள் எல்லாம் வந்து சேர்ந்தது. இந்த சமுதாயத்திற்கு, இந்த நாட்டுக்கு எது கிடைக்க வேண்டும் என்று தலைவர் கருதினாரோ அதை எப்படியாவது கொண்டு வர வேண்டும். மணலியிலே எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலை முதலியார் அவர்களை அழைத்தார். நிபுணர்கள் சொல்லிவிட்டார்கள், உங்கள் நிலம்தான் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைக்கு ஏற்ற இடம் என்று முடிவு செய்து விட்டார்கள். அது உங்களுடைய பூர்வீக கிராமம், ஆயிரக்கணக்கான ஏக்கர் சொந்தமுள்ள பூமி உங்களுடைய பூர்வீக கிராமம். பூர்வீக கிராமத்தை தருவதில் யாருமே சம்மதிக்க மாட்டார்கள். உங்களுடைய இடர்பாடு, தர்ம சங்கடம் எனக்கு புரிகிறது. ஆனாலும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் அந்த நிலத்தை தரவில்லை என்று சொன்னால் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலத்திற்கு இந்த சுத்திகரிப்பு ஆலை போய்விடும், தமிழ்நாட்டுக்கு இல்லாமல் போய்விடும். யோசித்து முடிவெடுங்கள் சொல்லி அனுப்பிட்டார்.
அன்று இரவு பூரா முதலியார் அவர்களுடைய சிந்தனையிலே காமராஜர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் ஒலித்தன. நீங்கள் நிலம் கொடுக்கவில்லை என்றால் அண்டை மாநிலத்துக்கு இந்த பயன் போய்விடும் என்று சொன்ன அந்த வார்த்தைகள் முதலியாருடைய இதயத்தை மாற்றியது. மறுநாள் காலை விடிந்தவுடனே நேரடியாக கர்ம வீரரிடத்திலே வந்தார். வந்து சொன்னார், என்னுடைய கிராமத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன், எந்த மாநிலத்துக்கும் வேண்டாம், இந்த மாநிலத்திற்கு அந்த பயன் கிடைக்கட்டும் என்று சொல்லி மிகப்பெரிய தனவந்தர்களை, மிகப்பெரிய பொறியாளர்களை எல்லாம் ஊக்கப்படுத்துகிற, நாட்டினுடைய நலத்தின் பக்கம் மடைமாற்றம் செய்து அனுப்புகிற ஒரு மிகப்பெரிய காரியத்தை அவர்கள் செய்த காரணத்தினால் தமிழ்நாடு தொழில்துறையிலே இரண்டாவது இடம் பெற்றது. எங்கள் அணியிலே அருமையாக சொன்னோம், தாவி குதிக்கிற நதிகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி ஆவிக்குரிய அமுதத்தை அளித்தவன் அந்த கர்ம வீரன் காமராஜன். தமிழ்நாட்டு பூம்பரப்பை எல்லாம் சென்னர் கழனிகளாய் செங்கரும்பு தோட்டமதாய் தின்ன தினவூட்ட தீங்கனிகள் உசரிட பண்ணைகளாய் விளைவித்து காடாய் மலை மேடாய் காட்சி தந்த தமிழகத்தை நாடாய் நகர்ப்புறமாய் நாகரீகத்தின் கொழுவிடமாய் நாம் இன்றைக்கு தரிசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது பெருந்தலைவன் கொண்டு வந்த திட்டங்களால் கிடைத்த பயன் என்பதை நன்றியோடு நினைவு கூர்ந்து, நடுவர் அவர்களே, வரும்போது மூவராக வந்தோம், தோன்றா துணையாக நால்வராக ஒருவர் வந்தார், செல்லும் போது உங்களையும் சேர்த்து ஐவராக இந்த அணி செல்ல வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
உமாமகேஸ்வரி பேசுகிற பொழுது அவர் தாயார் குறித்து சொன்னார். சிவகாமி அம்மையார் மரணமடைந்து விட்டார்கள். பெருந்தலைவர் அங்கே வந்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் இருந்து தோழர்கள் விருதுநகரிலே குவிகிறார்கள்.